வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. அமரன் படம் வந்து மூன்றாவது வாரமாக எல்லா தேட்டர்லையும் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய ஸ்க்ரீன் போட்ட ஸ்க்ரீனை நிறைய வந்து எடுக்கவே இல்லை. அவங்க ரொம்ப ஃபைட் பண்ணாங்க தேட்டருக்காரங்கெல்லாம். இல்லை இல்லை, நாங்கள் வந்து இந்த படத்தை எடுக்க மாட்டோம், நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன் ஃபைட் பண்ணாங்க அப்படின்னா, kanguva படம் ரிலீஸ்க்கு நாங்கள் தயாராகிட்டோம், ஸோ எங்களுக்கு வந்து நிறைய ஸ்க்ரீன் வேணும்னு கேட்கும்போது, இல்லை நல்லா ஓடுற படத்தை எந்த காலத்துல நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை தக்க வச்ச தியேட்டருக்காரங்க தப்பிச்சிட்டாங்க. இல்லை kanguva நல்லா இருக்கும், நம்ம வந்து இந்த படத்தை வந்து பெரிய பேன் இண்டியா ஃபிலிம், இது பெரிய லெவலில் செலவு பண்ணியிருக்காங்க, இந்த படம் பயங்கர ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, அதனால இந்த படத்தை நம்ம வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்குவாக்காக அமரனை குறைத்த தியேட்டர்லாம் இப்போ ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தகவல்லாம் வருது. நிறைய நேற்றுலேருந்து நீங்கள் kanguva சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய ட்ரோலான விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்கு, படம் ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கு, கங்குவான்னு பதிலாக கத்துவான்னு வச்சிருக்கலாம், இல்லை வந்து இந்த மாதிரி வச்சிருக்கலாம், அந்த மாதிரி வச்சிருக்கலாம். நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்து படத்துக்கு ப்ரொமோஷன் இல்லாம படத்தோட நெகட்டிவ் ப்ரொமோஷன் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவங்க வந்து இல்லை இல்லை படம் பிரமாதமா இருக்கு, அருமையா இருக்கு, எல்லாரும் பாராட்டுறாங்க. சிறுத்தை சிவா கூட சொன்னார், அமெரிக்கால இருந்து எனக்கு படம் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினாங்க அப்படின்லாம் சொன்னாரு. நம்மளும் வந்து அந்த படத்தை வந்து படம் ஏன் இப்படி எடுத்திருக்கு அப்படின்னா, நம்ம விமர்சனம் நீங்க பார்த்துருப்பீங்க. நானும் 2-3 சேனல்ல உட்காந்து நான் வந்து அந்த விமர்சனம் அவங்க விமர்சனமா கேட்கல, படம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, நம்ம சொல்லியிருந்தோம். எங்கேயுமே நம்ம வந்து சிறுத்தை சிவாவோ இல்லைன்னா அந்த படத்துல நடிச்ச நடிகருடைய நடிப்பையோ குறை சொல்லி பேசல. ஒரு படம் வெற்றி பெறணும்னா அந்த படத்துக்கான சில தார்மீக அடிப்படையில சில விஷயங்கள் கண்டிப்பா செய்யணும். அதுல இவங்க நிறைய கோட்டை விட்டுருக்காங்க. உழைப்பு வந்து வீணாயிருக்கு. ஒரு 3000 பேருடைய உழைப்பை, 2.5 வருஷ உழைப்பை ஜஸ்ட் லைக் தட்டா தூக்கி போடுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவங்க பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம். அதுவும் வந்து சும்மா கிடையாதுங்க. 350 கோடி ரூபாய் நான் செலவு பண்ணேன்னு சொல்றாரு. ஆனா பல பேர் இல்லைங்க அவ்வளோலாம் செலவாகலைங்க, கம்மியா சொல்றாங்க, இவங்க ரொம்ப மிகைப்படுத்தி பேசுறாங்க, செலவெல்லாம் அவ்வளோ ஆகலைங்கன்னு சொல்றாங்க. எது உண்மைன்னு தெரியாது. ஆனாலும் பல கோடிகள் செலவாயிருக்கு. ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டம், அந்த மாதிரி ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ கங்குவாவோட டோட்டல் ஒரு நாள் முழுக்க அந்த படம் எவ்வளவு பெரிய விஷயத்த தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளனா, பெரிய நடிகர்களுடைய வரிசையில சில படங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அடி வாங்கியிருக்கும். இனிமே இந்த மாதிரி படத்துல இவன் நடிக்கவே கூடாது, இந்த இயக்குனரோட ஒரு சேரவே கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இயக்குனர் வரிசையில அந்த மாதிரி நடிகருடைய அந்த கோபமான அந்த வரிசையில இப்போ வந்து சிறுத்தை சிவா மறுபடியும் சிக்கியிருக்காரு. ஏற்கனவே ஒரு முறை வந்து அண்ணாத்தேன்னு ஒரு படம் பண்ணாரு. அது வரைக்கும் ரஜினிகாந்துக்கு நல்ல படங்கள் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ரஜினிகாந்த் அப்படின்னாவே ஒரு பெரிய சேலபிள் மார்க்கெட் உள்ள ஒருத்தர். இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் பேர் வாங்கி வச்சிருக்காரு, சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. அவருக்கு அண்ணாத்தேன்னு ஒரு படம் கொடுத்து அந்த படம் வந்து பயங்கர ஃபிளாப், அற்ற ஃபிளாப் ஆன உடனே அப்படி இருந்தாலும் அவர் வந்து அவங்களுக்கு வந்து செயின் போட்டாரு, நிறைய விஷயம் பண்ணாரு. சிவா மேல எப்பவுமே ஒரு பெரிய சாஃப்ட் கார்னர். இப்ப கூட கங்குவாக்கு வந்து ஒரு வீடியோ ப்ரமோஷன்லாம் அவர் வந்து பண்ணாரு, படத்தை பாராட்டினாரு, எல்லாமே சொன்னாரு. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த வார்த்தை தான் நம்ம ரொம்ப கவனிக்கிற விஷயம் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் சொன்ன ஒரு வார்த்தை வந்து, ஒரு படைப்பாளி வந்து ஒரு படைப்பு வந்து தோத்து போயிடும், ஆனா படைப்பாளி எப்பவுமே தோத்து போயிட மாட்டான். ஒரு இயக்குனர் வந்து தோத்து போயிட மாட்டாரு, அவர் எடுக்கிற சப்ஜெக்ட் ஒன்னா தோத்து போகலாம். அதனால அந்த இயக்குனர் வந்து தோத்து போயிட்டாரு, இனிமே இந்த இயக்குனருக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வே இல்லைன்னு நம்ம வந்து சொல்லிடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது ஆக்சுவலா நிஜமான உண்மைதான். ஏன்னா தோல்வி அடைந்த இயக்குநர்கள் அடுத்த படத்துல பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்துருக்காங்க, நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்ட இயக்குனர்னு சொல்லுவோம். சத்தமே இல்லாம வேற ஒரு மொழியில போய் அவங்க சக்சஸ் பண்ணிட்டு வருவாங்க, இங்கேயே வேற ஒரு படம் கொடுப்பாங்க, அது பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அதனால படைப்புகள் தான் தோத்து போகுது. இப்ப kanguva வந்து தோத்து போயிடுச்சா அப்படின்னா நிச்சயமா kanguva வந்து பெரிய டிசப்பாயிண்ட் தான். அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படத்துல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் அவங்க நம்பிக்கையா ரெண்டாவது பார்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொமோஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. படத்தினுடைய இறுதியில ரெண்டாவது பார்ட்டுக்கான லீடும் கொடுத்துருக்காங்க. அதுல கார்த்தியும் சூர்யாவுமே சேர்ந்து நடிக்கிறாங்க. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை அமைச்சா நாங்க நடிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை இந்த கதை அவங்களுக்கு தோதா இருக்கும்னு சொல்லி நினைச்சு அவங்க அதை பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இனிமே kanguva ஷூட்டிங் போவாங்கன்னா போக மாட்டாங்க. ஆல்ரெடி அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்க, எடுத்து முடிச்சு வச்சிருக்காங்க. பார்ட் 1 இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க, பார்ட் 2 ரெடியா இருக்கு. இப்போ நீங்க இந்தியன் 2ஓட லெவல் என்னவா இருந்துச்சு? ஆனா கமலஹாசன் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, இந்தியன் 3 தான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி, அதுதான் ரொம்ப பெருசா எனக்கு இருக்கும் நான் நம்புறேன். பட் இந்தியன் 2 வந்து அப்படின்னு சொல்லி இந்தியன் 2னுடைய அந்த ஃபிளாஸ் எல்லாமே அவருக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய பேர் பேசுறாங்கல்ல. அந்த மாதிரி கங்குவாவுடைய ப்ரமோஷன்ல அவங்க பேசின பேச்சுக்கள்லாம் இப்ப அவங்களுக்கு பெரிய டிசப்பாயிண்ட் ஆகும், அவங்கள ரொம்ப போட்டு அடிக்கிற மாதிரியும் மாறிக்கிட்டே இருக்கு. அதுல குறிப்பா தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சொன்ன விஷயமா இருக்கட்டும், சூர்யா பேசின விஷயமா இருக்கட்டும், இது எல்லாம் தான் இப்ப அவங்களுக்கு பெரிய எதிரியா மாறி இருக்கு. இந்த கதையில வந்து கதையே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, திரைக்கதையில எதையாவது ஒண்ணு சொல்லி கடைசியில உற்பத்தி இருந்தா கூட பரவாயில்ல, அதுவும் இல்லாம போனது ஒரு பெரிய சிக்கலே அந்த படத்துக்கு உருவாக்கி இருக்கு. அது மாதிரி வந்து சவுண்ட் எஃபெக்ட்ல சும்மா சத்தம் போட்டே இருந்தா அது வந்து படம் ஓடிடும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி ஓடும்? இப்போ ஆங்கில படங்கள்லாம் நம்ம ஹாலிவுட் படங்கள்லாம் பார்க்கும்போது அதுல பயங்கரமா இருக்கும் சவுண்டு, அப்ப அதை நம்புவாங்க. அந்த சத்தத்துக்கு அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அந்த படத்துல இருக்கும். இதுல எதுவுமே இல்லையே, அதுதான் பிரச்சனையினுடைய அடிநாதம். அதை அவங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப, அவங்க புரிஞ்சுக்கல, ஆடியன்ஸ் மேல திணிச்சாங்க. நான் 2-3 அந்த யூடியூப்ல வந்த விஷயங்கள் பாக்குறதுல பெருசா சோசியல் மீடியா எக்ஸ் தளத்துலலாம் கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்கல்ல, அப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப பேசுறாரு, அதாவது சிறுத்தை சிவா மட்டும் என் கையில கிடைச்சான்னா அவன் அவ்வளவுதான் அப்படின்லாம் பேசுறாரு. ஆக்சுவலா அதெல்லாம் தப்பு. ஒரு படம் எடுக்கிறது கஷ்டங்க. நீங்க காசு கொடுத்து பாக்குறீங்க, உணர்வு இருக்கு, நீங்க எல்லாம் சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா அதற்காக வந்து ரொம்ப மோசமா தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றது, தரம் தாழ்ந்து கேவலமா பேசுறது, அது வந்து ஒரு தனிப்பட்ட படைப்பை எப்படி வேணா பேசுங்க, அந்த படம் எவ்வளவு கேவலமா இருக்குன்றது தாராளமா சொல்லலாம். ஆனா ஒரு படைப்பாளியை பேசுறதுன்றது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். சிறுத்தை சிவாவுக்கு வந்து நான் கூட யோசித்தது இந்த படத்துக்கு அப்புறம் இனிமே அவர் kanguva சிவாவா மாறுவார்னு யோசித்தோம். பட் அதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. சிவா இனிமே எடுக்கிற படத்தையாவது ரொம்ப யோசித்து ரொம்ப கவனமா மக்கள் பல்ஸ் தெரிஞ்சு எடுத்தாருன்னா அவருக்கு ஒரு பேர் கிடைக்கும். இப்ப இந்த படத்தினுடைய பாதிப்பு வந்து யாருக்கெல்லாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு டெஃபினட்டா இருக்கும் பெரிய பாதிப்பு. அவன் இனி அவங்க எடுக்கிற எல்லா படங்கள் மேலேயும் இந்த பிரச்சனை வந்து உட்காரும். அடுத்தது சூர்யாவுக்கு பெரிய பாதிப்பா இருக்கும். ஏன் பாதிப்பா இருக்கும்னா அவர் ரொம்ப நம்பிக்கையோட சொன்ன விஷயம் இது. நம்பிக்கையோட சொன்ன விஷயத்துல இவ்வளவு பெரிய ஓட்டம் இருக்குன்னா அப்ப நீ என்ன ஜஸ்டிஃபிகேஷன், என்ன ஜட்ஜ் பண்றீங்க ஒரு கதையன்னு சொல்லி கேட்பாங்க. இப்பதான் எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும்னு தோணுது. என்ன, யாத்திசைன்னு சமீபத்துல ஒரு படம் வந்துச்சுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த படம் வந்துச்சு. பெரிய பொருட்செலவுலாம் கிடையாது, எல்லாருமே புதுமுகங்கள் தான், யாரும் பெருசா நமக்கு வந்து மைண்ட்ல நிக்கிற ஆட்களே கிடையாது. ஆனா அந்த படமும் இது மாதிரி வந்து ஒரு வரலாற்று புனைவோடு இருக்கப்பட்ட படம் தான். அதுல அவ்வளவு விஷயங்களை அவ்வளவு நேர்த்தியாக ரொம்ப கம்மி பட்ஜெட்ல, இந்த மாதிரி வந்து 350 கோடி எல்லாம் கிடையாது அவங்க கிட்ட. அதெல்லாம் இருந்தா வேற உலக தரத்துக்கு வேற மாதிரி பண்ணிருப்பாங்க போல இருக்கு. பட் அந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட இது வந்து கிராபிக்ஸ் பண்ணிருக்காங்க, இது இந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க, இதை சீட் பண்ணிருக்காங்கன்னு நம்ப முடியாத அளவுக்கு நம்புற மாதிரி ஒரு படம் கொடுத்துருந்தாங்க. நீங்க இப்போ அந்த படம் வந்து நீங்க இணையத்துல இருக்கு, போய் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஓடிடில இருக்கு. அந்த படத்தை வெளியிட்ட அதே நபர் தான் இந்த படம் kanguva குறித்தும் பேசுறாரு. நம்ம நண்பர் தான் அவர், சக்திவேல் பேசும்போது சொன்னாரு, இந்த படம் வந்து ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னாரு. எந்த நம்பிக்கையில அவர் அப்படி பேசினாருன்னு எனக்கு தெரியல. ஒரு பாட்டு ஒண்ணு வரும், அந்த பாட்டு வந்து பயங்கரமா இருக்கும் அந்த பாட்டுன்னாரு. மிரட்டி இருக்காங்கங்க எல்லாமே. அந்த கங்கா கங்கா கங்குவான்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை தான் அவர் வந்து சக்திவேல் சொல்றாரு, தப்பு இல்லை. ஆனா யாத்திசை எடுக்கும் போது என்ன ஜட்ஜ்மெண்ட்ல அவருக்கு இருந்தாரு, அது எப்படி வந்து kanguva மேல அந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி மாறுச்சுன்றது தான் நமக்கு தெரியல. நல்ல திறமையான ஒரு மனிதர், விநியோகம் பண்ற படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப பிரமாதமா இருக்கும், யூனிக்கா இருக்கும். அவர் ஒரு படம் எடுக்கிறாரு, சக்தி பிலிம் ஃபேக்டரி சக்திவேல் ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது ரொம்ப யூனிக்கா இருக்கும். இந்த படம் வந்து ஏதோ சொல்லுதுடா, ஏதோ ஒரு மெசேஜ் ஒண்ணு சொல்லுது. சில்லு கருப்பட்டின்னு ஒரு படம் எடுத்தாரு, யாருமே எடுக்க மாட்டாங்க அந்த மாதிரி படங்கள்லாம். அது வந்து 4 படங்கள், ஆந்தாலஜி பிலிம்னு சொல்லுவாங்க, 4 படங்களுடைய ஒரு கலவை தான் அந்த படம். 4 தனித்தனி சாப்டரா இருக்கும், ஒன்னொன்னு ஒரு ஒரு விஷயம் சொல்லும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் எடுத்த படங்களுடைய அந்த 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 ப்ரமோஷன் இருக்குல்ல, எடுத்த படங்களுடைய தன்மை அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏன் அவரை நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, ஒரு மனுஷனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து பல நேரங்கள்ல பெரிய ஆர்டிஸ்ட், பெரிய இயக்குனர், பெரிய பட்ஜெட் அப்படின்னும் போது அவங்களே அந்த ஜட்ஜ்மெண்ட்ல உடஞ்சிடுறாங்களோ அப்படின்னு ஒரு நமக்கு வந்து ஒரு ஆதங்கம். ரொம்ப தப்பா போயிட்டாங்களோ, தப்பா இருக்கோ, இது எப்படி இவங்க வந்து ஜட்ஜ் பண்ணாங்க, மக்கள் பல்ஸ் இவங்க கவனிக்காம விட்டுட்டாங்களோ, அப்ப ஒரு பேர் வச்சிருக்காங்கல்ல, இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்னா, அப்ப அந்த இடத்துல தப்பு நடக்கும் போது நம்மளால அதை சொல்லாம இருக்க முடியல. ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை தமிழ் சினிமால ஏற்படுத்திருக்கு. ஒரு பெரிய பிரம்மாண்டமா வரும்னு எதிர்பார்த்த படம் ஒண்ணுமே இல்லாம முதல் நாள் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா சிங்கிள் டிஜிட்ல ஒரு வருமானத்தை கிடைக்குது அப்படின் போது இவ்வளவு பெரிய ஹியூஜ் செலவு பண்ணி பண்ண படம் வந்து எவ்வளவு பெரிய டிசப்பாயிண்ட் பாருங்களேன். ஆனா இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை உடைச்சிட்டு, இல்லைன்னா இந்த என்னதான் நீங்க எதிர்பார்ப்போட வாங்க, ஆனா எங்களுடைய வேலையை நாங்க கரெக்டா செய்யறோம்னு சொல்லி உழைத்து சரியா கரெக்டா ஒரு படத்தை கொடுத்த அமரனுக்கு தொடர்ந்து பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. விதவிதமா டைப் டைப்பா பிரச்சனை உருவாக்குறாங்க, என்னென்னமோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த படம் மக்கள்கிட்ட ரொம்ப பிரமாதமா போயிட்டு இருக்கு. இப்போ புதுசு புதுசா அதுல இருந்து பிரச்சனையை கிளப்புறாங்க. உங்களுக்கு தெரியுமா ராஜபுத் ரெஜிமெண்ட்னா என்னன்னு தெரியுமா, அதுல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியுமான்னு இன்னொரு பக்கம் கிளப்புறாங்க. என்னென்னலாம் பிரச்சனை சந்திக்க முடியுமோ அது முழுக்க இப்ப எப்படி மாறுதுன்னா, சிவகார்த்திகேயனுக்காக பேசின கும்பல்லாம் குறைஞ்சிட்டு இப்ப கமலஹாசனுக்கு எதிராக திரும்புறாங்க, ஒரு இயக்குனருக்கு எதிராக திரும்பினாங்க, கடைசியில இப்ப ராணுவத்துக்கு எதிராகவும் திரும்புறாங்க. பல பேர் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த படம் எடுத்ததே வந்து ரொம்ப தப்பான ஒரு கான்செப்ட்ல எடுத்துட்டாங்க அப்படின்னா. ஆனா மக்கள் பார்த்துட்டு கொண்டாடுறாங்க. இதுதான் புரிதல் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு. ஒரு படத்தை பெரிய செலவுல எடுத்துட்டு அந்த படம் மக்கள்கிட்ட போய் சேரும் போது அது மக்கள்கிட்ட வந்து போய் பெருசா சேரவே இல்லை. மக்கள் கோபமா வந்து அந்த படத்தை வந்து ரொம்ப திட்டுறாங்க, கழுவி ஊத்துறாங்க அப்படின்னா இன்னொரு படத்தை மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனா அந்த படத்தை மக்கள் கொண்டாடுகிற படத்தை ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து டைப் டைப்பா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இங்க வந்து நீங்க ஃபேண்டசியா மட்டும் படம் எடுங்க, கற்பனையா படம் எடுங்க, நிஜத்தை சொல்றேன்னு சொல்லி நீங்க வந்து வேற எதுவும் புனைவை உள்ள வந்து புகுத்தாதீங்கன்னு அவங்க பேசிக்கா சொல்லி தப்பிக்க பாக்குறாங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா ஒரு பார்ட் ஒரு ராணுவ மேஜருடைய வாழ்க்கையிலிருந்து அவர் சந்தித்த விஷயங்களை கதையா சொல்லும் போது அவர் என்னென்னலாம் பேஸ் பண்ணாரோ அவர் தான் ஹீரோவா இருக்க முடியும். அவர் எதிராளி யார வந்து அவர் வந்து அட்டாக் பண்ணாரோ அவன் வந்து அவருக்கு எதிராக தான் இருக்க முடியும், அவன் வில்லனா தான் இருக்க முடியும். வில்லனா வில்லன் தானே காட்ட முடியும். இங்கதான் பெரிய முரண் இருக்கு. நம்ம அந்த எதிராக பேசுற அவர்களுக்கு நம்ம சொல்ற ஒரு விஷயம், நான் சேனல்லையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உட்காந்து பேசும்போதும் சொல்லியிருந்தேன், ஜெயா டிவில இந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தேன். இப்பவும் நம்ம சேனல் மூலமா சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த அமரன் மீதான எதிர்ப்பு கருத்தை பேசுற நம்ம திருமுருகன் காந்தியா இருக்கட்டும், இல்லைன்னா அதில் எதிர்ப்பு கருத்து பேசுற பல இஸ்லாமிய அமைப்புகளா இருக்கட்டும், யாருன்னா இருந்துட்டு போங்க, உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. உங்களோட உணர்வுகளுக்கும் மரியாதை கொடுக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க பண்ணணும். நீங்க இப்படி அங்கங்க கொடி பிடிச்சிட்டு கோஷம் போட்டுன்னு கமலஹாசன் வீட்டு முன்னாடி கலடா பண்றது, இல்ல தியேட்டர் வாசல கலடா பண்றதெல்லாம் நிப்பாட்டிருங்க. உங்ககிட்ட காசு இருக்கு, உங்களோட செல்வாக்கு இருக்கு, உங்களோட பலன் இருக்கு, உங்களோட பணம் இருக்கு, எல்லாமே இருக்குல்ல. நீங்க அந்த சந்தர்ப்பத்துல என்ன நடந்தது, அமரனை மட்டும் எடுத்துங்க. அமரன் உங்களுக்கு எதிராக பேசுதுன்னு சொல்றீங்க இல்லையா, அமரனை உங்களுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு டைரக்ஷன் இருக்கும்ல. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்னா எனக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கும்ல, அந்த பகுதியில இருந்து அந்த பார்ட்ல இருந்து உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லுங்களேன்.
இங்க அதை சொல்ல முடியுமான்னு மட்டும் பாருங்களேன். ஏன்னா இங்க வந்து யாருக்கு எதிராக போரிட்டார்கள் அப்படின்னு வரும்போது இன்னொரு பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கம் ஏங்க நீங்க கேட்கவே மாட்டீங்க, அந்த சைடுல நீங்க கேட்கறதுக்கு ஆளே இல்லைங்கன்னு பேசுறாங்கல்ல. நான் வந்து என் பார்ட்டை நான் சொல்ற விஷயம், அந்த பக்கத்துல இருந்து உங்க கதையை சொல்லுங்க, அந்த பக்கம் உங்க நிஜத்தை சொல்லுங்க, அந்த மக்கள் ஏன் வந்து கல் எடுத்து வந்து ராணுவத்தின் மேல அடிக்கிறாங்கன்னு அந்த சொல்லுங்க. யார் வேணான்னு சொன்னா அது தாராளமா சொல்றதுக்கு உரிமை இருக்கு உங்களுக்கு. ஒருவேளை சென்சார் பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, இப்ப சென்சார் பிரச்சனையை விட மக்கள்கிட்ட வந்து கருத்து சொல்றவங்க பல வழிகள் எடுக்கிறாங்க. ஓடிடிக்கெல்லாம் சென்சாரே கிடையாது, அங்க ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் கொண்டு வந்து அடக்குமுறை கொண்டு வரதுக்கு முன்னாடி நீங்க நினைக்கிற தகவலை எடுக்க முடியுமே, பணம் இருந்தா போதுமே. ஆக அமரனுடைய அதர் சைடு வெர்ஷன் இருக்கு, அதை எடுப்பதற்கு திருமுருகன் காந்தி முன்னால் வருவாரா, இல்லைன்னா வந்து இஸ்லாமிய அமைப்புகள் முன் வருவாங்களா, இல்ல வேற யாராவது அதுக்கு அமரனுக்கு எதிராக கொடி பிடிக்கிறவங்க முன் வருவாங்களா, இப்படின்னு பல கேள்விகள் நம்ம முன்னாடி நிற்குது. இதற்கெல்லாம் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. kanguva சிறுத்தை சிவாக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம், தயவுசெய்து நீங்க பார்ட் 2 ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 10 முறை பாருங்க. அட்லீஸ்ட் அதுலயாவது கதை சொல்லுங்க, அட்லீஸ்ட் அதுலயாவது கதை இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. எடுத்து முடிச்சோம் நம்ம எல்லாம் நினைக்காதீங்க. இது உங்களுக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய லெசன், பெரிய பாடம். காசு போட்டு படம் எடுத்திருக்காங்க, யார் காசு போட்டாலும் திருப்பி எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். தயாரிப்பாளருக்கு திரும்ப காசு கிடைச்சாதான் அவங்க இண்டஸ்ட்ரியில் திரும்பி நிற்க முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையை தயவுசெய்து உருவாக்குங்க. ஒட்டுமொத்த தப்பும் டைரக்டர் தான் சேரும். நீங்க வந்து இயக்குனரை சொல்றதோ வேற யார் சொல்றதோ வேஸ்ட். இயக்குனர் தான் பொறுப்பாளர். சிவா இதுல என்ன அந்த பார்ட் 2ல முடிவெடுக்க போறாருன்னு தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பார்ட் 1ல இவ்வளவு பெரிய சோகத்தை சந்திச்சிருக்காங்க. இது எப்படி பலன் அவங்களுக்கு தரப்போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படின்றத. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.